அந்த ஒரு சிலம்பம் கராத்தே தாண்டி நிறைய கலைகள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சுருள்வாள் இருக்குது, இரட்டை கம்பு, மான் கொம்பு, இன்னும் நிறைய கலைகள், வாள் பயிற்சி இருக்குது. இந்த மாதிரி பயிற்சியெல்லாம் எனக்கு கற்றுக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் கற்றுக்க முன்னாடி பேசிக்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த கராத்தே சிலம்பம் கற்றுக்கிட்டாலே இந்த விஷயங்களுக்குள்ளே நிறைய இருக்குது. ஏன்னா கம்பு மட்டுமா பயிற்சி பண்ணிங்கன்னா அதுக்குள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குன்னு சொல்கிறோம். இந்த விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ கற்றுக்கோங்க. முதல்ல வந்தவொடனே எல்லாத்தையும் கற்றுக்கணும்னு ஆசைப்படாதீங்க. முதல்ல பேசிக் எதுவோ அதை கற்றுக்கிட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் போகலாம். நல்ல கலைகள் எங்கே இருக்குன்னு பார்த்து தேடி கண்டுபிடிச்சி சர்ச் பண்ணி கற்றுக்கோங்க.
முக்கியமாக வந்து எல்லாருமே கற்றுக்கணும். அதை நம்ம வந்து நம்மளோட, ஏன்னா நம்மளோட வரலாறு அது. ஏன்னா நம்மளோட ஹிஸ்ட்ரி அது. நம்ம வந்து கற்றுக்கிட்டு வெளியே கொண்டு போகணும். அடுத்த ஜென்ரேஷன் நம்ம வந்து கொடுக்கணும். இன்னும் தெரியாதவங்களுக்கு நம்ம வந்து தெரியப்படுத்தணும். அதுக்கு வந்து நிறைய சப்போர்ட் தேவைப்படுது. நிறைய ஸ்டூடெண்ட்ஸு, நிறைய ஆஃபீஸ் போகிறவங்க, அப்புறம் நிறைய நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் இதில் வந்து நான் கற்றுக்கணும்னு ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. ஆனால் அவங்களால வர முடியல. எல்லாரும் முயற்சி பண்ணி வாங்க.
எதனாலனா அது ஒரு ஃபைட் பேசிக்லேயே இருக்கும். இப்போ தூரத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு நம்ம வந்து ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுக்கிற மாதிரியே தெரியும். ஆனா மேல ஒரு அடி கூட படாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபைட் பேசிக்ல இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பிரச்சனை மீன்ஸ் என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக இந்த ஃபீல்டு எங்களை ஒரு சில விஷயத்துல பாதுகாக்குது. ஒரு சில விஷயங்கள் எங்களுக்கு பிரச்சனை வராம எங்களுக்கு பிரச்சனை ஃபேஸ் பண்ற அந்த ஐடியாஸ் கொடுக்குது. இப்போ மோஸ்ட்லி கராத்தே அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே எல்லாரும் அடிப்பாங்க அப்படின்னு தான் நினைச்சிருப்பாங்க. பிரச்சனையை ஃபேஸ் பண்ண இந்த மாஸ்டர் சொல்லி கொடுக்குது. வாழ்க்கை நெறிமுறையை சொல்லி கொடுக்குற அளவுக்கு நம்மளுடைய தகுதியை அது வளர்த்து விடுது. நமக்கு பாதுகாப்புன்றதை விட நம்ம கராத்தே மாஸ்டரா நம்மகிட்ட யாரும் அந்த பிரச்சனை வச்சுக்க மாட்டாங்க. ஒரே ஒரு பிரச்சனை என்ன வரும்னா மணி சார்ந்த விஷயம் தான் இருக்கும்.
இதில் பெருமை பண்ணுற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. பட் இதில் ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள் நான் சொல்கிறேன். நிறைய ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. என்னென்னா, இந்த கலையில் உள்ளே வரும்போதும் சரி, உள்ளே வந்ததுக்கப்புறமும் சரி, இப்பயும் பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்குள்ளே போனால் வந்து உனக்கு மேரேஜ் ஆகாது, இதுக்குள்ளே வந்தால் படிக்க மாட்டே, முரடன் ஆயிடுவ, இதை வந்து நீ கற்றுக்கிட்டா வந்து உனக்கு மதிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு டாக்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் மாற்றிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். மாற்றிட்டுருக்கேன், இன்னமும் பண்ணிகிட்ருக்கேன். பட் இதை வந்து மாற்றுங்கன்றதை விட நீங்கள் இந்த மாதிரி சொல்லாதீங்கன்னு தான் சொல்ல வரேன். இந்த பெண்களுக்கு ஒரு விஷயம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இந்த எப்போ உங்களுக்கு வந்து அந்த குழந்தை விஷயங்களை கேட்கக்கூடாது சொல்லுவாங்க இல்லையா, இந்த குழந்தை இருக்கா இல்லையா, எப்போ அப்படின்ற ஒரு கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கலையில இந்த கலையை கற்றுக்கிறவங்களுக்கோ சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கோ இந்த மாதிரி விஷயங்களை கேட்காதீங்க. இந்த கலைக்கு ஏன் போற, இது ஏன் நீ சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் மதிக்க மாட்டாங்க, இதெல்லாம் சம்பாதிக்க முடியாது, இதுக்கு போல நீ வந்து ஐடி ஃபீல்டுக்கு போகலாம், பேங்க் வேலைக்கு போகலாம், இந்த மாதிரி வேற ஏதாவது வேலைக்கு போகலாம், நிரந்தர சம்பளம் கிடையாது, இந்த மாதிரி டாக்ஸ்லாம் நிறைய இருக்குது. இதை நீங்கள் சொல்லாமல் இருந்தாலே நாங்கள் நல்லா இருப்போம். இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் மாற்றிட்டா அது மட்டும் தான் எங்களுடைய பெரிய வேதனைகளாக இருக்குது. அதை மாற்றிட்டா போதும். நாங்கள் அதை தாண்டி இப்போ வந்துட்டு இருக்கோம்.
நான் ஒரு மாஸ்டர் ஆயிடுவேன், என்னை வந்து ஒரு 4 பேர் மதிப்பாங்க அப்படிலாம் வரக்கூடாது. நீ வந்து ஒரு 100 பேரை நீ வந்து உருவாக்கணும். இந்த கலையை வந்து அடுத்த ஜென்ரேஷன் கொண்டு போகணும். ஏன்னா வந்து எல்லா கலைக்கும் வந்து மூத்த கலை நம்ம கலை தான், நம்ம பண்ற இந்த வீரக்கலை தான். ஏன்னா இந்த வீரக்கலை என்ற ஒரு விஷயம் தான் வந்து எல்லாத்துக்குமே வந்து வழிவிட்டது. ஏன்னா எல்லாமே இதுல இருந்து தான் உருவாக்கப்பட்டது. இதை கரெக்டாக கத்துக்கிறவங்க வந்து அவங்க நல்லா மேல் நோக்கி போறாங்க. நம்ம என்ன பண்றோம், இன்னும் அப்படிதான் இருக்கும். அதனால நம்ம கலையை நம்ம மேல தூக்கிட்டு போகணும், கொண்டு போகணும் அப்படின்னு நினைச்சு வந்தாதான் இது கரெக்டா இருக்கும்.
இந்த ஃபீல்டில் இருக்கிறது ரொம்ப பெருமைப்படுறதுக்கு என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ நிறைய பேரண்ட்ஸுக்கு வந்து நம்ம வந்து டீச்சிங் பண்ற மாதிரி இருக்கும். நம்மளோட வயசுல அதிகமாக இருப்பாங்க. அவங்க வந்து அவங்க பசங்களை பத்தி நம்ம கிட்ட ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லும் போது அவங்களுக்கே நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லி தர மாதிரி இருக்கும். இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, பசங்களை இப்படி பாத்துக்குங்க, பசங்க கிட்ட இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லும் போது இது ஏஜ் மீறின ஒரு விஷயம். இப்போ டீச்சிங் லைன்ல நம்ம போறோம் அப்படின்னும் போது நம்ம ஏஜை விட அதிகமான ஒரு ஏஜில் இருக்கிறவங்களா கூட நம்ம கிட்ட வந்து ஒரு சில அட்வைஸ் கேட்டு போறாங்க. அந்த இடத்துல எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. பரவாயில்ல, நம்ம ஒரு ஏஜ் இல்லாம இந்த இடத்துல வந்து நம்ம ஒரு மாஸ்டரா பாக்குறாங்க. இது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
இதுல நான் இல்லைன்னா மோஸ்ட்லி வேற ஒரு சுயரூபத்துக்கு போயிருப்பேன். ஸோ இதுல இருக்கிறதுல நம்ம வாழ்க்கைய சரியா இன்னும் பயணிக்கிற அந்த எண்ணத்தை, அப்பா அம்மாவை கேர் பண்ற அந்த எண்ணத்தை இந்த ஆர்ட் தான் சொல்லி கொடுக்குது.
இல்லை என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அவங்க எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங்கு, பைக்கு, அப்புறம் ட்ரெண்டிங்கு அதில் ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக இப்போ சொல்லணும்னா இன்ஸ்டாகிராம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீல்ஸில் ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு. கேர்ள்ஸும் சரி பாய்ஸும் சரி, எப்படி நம்ம வந்து மாசாக இருக்கலாம் அப்படின்னு மட்டும்தான் பார்க்குறாங்க. இந்த கலையை பண்ணால் கூட நீங்கள் மாசாக இருக்கலாம், அது யாருமே வந்து ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஒரு கலையை பண்ணால் கூட நீங்கள் மாசாக இருக்கலாம். நீங்கள் பண்ணுற விஷயத்தில் இந்த மாதிரி சிலம்பத்தை நீங்கள் மாசாக பண்ணி போடலாம். சிலம்பத்தில் நீங்கள் அடுத்த விஷயத்தை நோக்கி போகலாம். இந்த கராத்தே கற்றுக்கனால நீங்கள் அடுத்த விஷயம் நோக்கி போகலாம். அதில் கூட நீங்கள் ட்ரெண்டிங் ஆகலாம். அதில் கூட நீங்கள் 2K கிட்ஸாக நீங்கள் சாதனைகள்லாம் நிறைய பண்ணலாம். ட்ரெஸ்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுறது, பைக்கை ஃபோக்கஸ் பண்ணுறதை தாண்டி கலைகளையும் நிறைய கற்றுக்கோங்க. அது மூலிமா நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமை சேருங்க. முக்கியமாக கேர்ள்ஸும் ஃபோக்கஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா கேர்ள்ஸுக்கு ஏன் அடிக்கடி சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி இன்ஸ்டாகிராமை திறந்தாலே பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் வரதை விட கெட்ட விஷயங்கள் நிறைய வந்துட்டு இருக்கு. முக்கியமாக நிறைய ட்ரெண்டிங் ஆகணும்னு சொல்லிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. அதை தாண்டி கேர்ள்ஸ் நீங்கள் நல்லா, இப்போ பாய்ஸுக்கு சொன்ன இல்லையா மாசாக காட்டணுன்ட்டு, கேர்ள்ஸ் அந்த மாதிரி கலைகள் நிறைய பண்ணி போடுங்க. அது மூலிமா நிறைய உங்களுக்கு ஃபேமஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நீங்கள் அதுக்காக கேட்குறேன், பார்த்துக்கோங்க.
இல்லை, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறாங்க உங்களை மாதிரி இருக்கணும் மாஸ்டர் அப்படின்றாங்க. பட் நான் அவங்களுக்கு சொல்ற விஷயம் என்னன்னா, உங்களுடைய படிப்பு சார்ந்து கலை சார்ந்து உங்க பேரண்ட்டுக்கு நீங்க புரிய வைங்க. அவங்க அதுக்கு விட்டு நீங்க மேல வரலாம். ஸோ ஒரு கட்டத்துக்கு ஒரு பேரண்ட் இன்ட்ரெஸ்டாக உங்களுக்கு வந்து கிளாஸ்ல சேர்ப்பாங்க. ஒரு பிளாக் பெல்ட்டுக்கு அப்புறம் நீங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து உங்க பேரண்ட்டுக்கு நீங்க தான் புரிய வைக்க முடியும். ஸோ நாங்க புரிய வைக்க முடியாது. ஒவ்வொரு விஷயமும் நீங்க கத்து, இப்போ சில ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட கேட்பாங்க, மாஸ்டர் நான் உங்களை மாதிரியே இருக்கணும் அப்படின்வாங்க. நான் என்ன சொல்லுவேன், நீங்க உங்களுடைய வேலையை இன்னும் சரியா செய்யுங்க, அதுக்கப்புறம் இந்த சமுதாயத்துக்கு படிச்சு நீங்க என்ன லெவல் வரும்போது அப்ப அந்த ஆர்ட்டுடைய உதவியை நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன்.
பள்ளி பொறுத்த வரைக்கும், நீங்கள் ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா, அதான் சொன்னேன், நம்மள ஒரு ஊர்கா மாதிரி தான் எங்கள் ஸ்கூலில் இதெல்லாம் இருக்குது. ஏன்னா பேரண்ட்ஸ் வந்து வெறும் படிப்பு மட்டும் இல்லை, ஸ்போர்ட்ஸ் என்னென்ன இருக்குது, அப்பளம் இருக்கா, கூட்டு இருக்கா, பொரியல் இருக்கா, எல்லாமே இருக்கா, அது மாதிரி தான் பார்க்குறாங்க. நம்ம ஸ்கூலில் நம்ம அப்படி தான் வச்சிருக்காங்க. ஆனால் அது கொஞ்சம் வேதனையாக தான் இருக்குது. ஏன்னா மார்க்ஸ் முக்கியத்துவம் கொடுக்க மாட்றாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு சம்பளம்ன்ற ஒரு விஷயமும் கிடையவே கிடையாது. நம்மளை மதிக்கவும் மாட்றாங்க. சரிங்களா? நீ ஒரு மாஸ்டரா, சரி ஓகே, இப்படிதான் இருக்கணும். ஒரு மரியாதை கிடையாது. அது பேரண்ட்ஸ் சைட்லும் சரி, ஸ்டூடெண்ட் சைட்லும் சரி, ஸ்கூலு மேனேஜ்மெண்ட் சைட்லும் சரி, ஒரு மரியாதை எதுவுமே கிடையாது. இதுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்க மாட்றாங்க. அவங்க மைண்ட் ஃபோக்கஸ் ஃபுல்லாக வந்து அந்த படிப்பு மட்டும் தான் இருக்கும், வேற எதுவுமே கிடையாது.
இல்லை, பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது குவார்டர்லி ஆஃப் இயர்லி எக்ஸாம்ஸ் வரும். அந்த டைமில் வந்து ஸ்கூல்ஸில் எக்ஸாம் நடக்கும்போதே நம்ம கிளாஸ் தர மாட்டாங்க. எக்ஸாம் முடிஞ்சு ஒரு 10 டேஸ் லீவ் வரும். ஸோ அந்த டைமில் நம்ம கிளாஸ் இருக்காது. ஸோ அந்த மந்த் சேலரியே தர மாட்டாங்க.